இந்த பஸ் பாஸை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் அடிபட்டிருந்த நேரத்தில் பெண்கள்லாம் போய் வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பஸ்ஸில் போவதற்கு உதவியாக இருக்கிறது. இது இந்தியா பூரா கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆனால் செய்யலையே. ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல். கரெக்டுங்க, யாரோ சொன்னார். கோச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, நல்லது எங்கே இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மாட்டேன், நல்லா செய்கிறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு 1 ரூபா கொடுக்குறவனு 29 பைசாவும், இன்னொருத்தர் அங்கே 1 ரூபா கொடுக்குறாரு, அவருக்கு 7 ரூபாயும் 3 ரூபாயும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பொறாமப்படலை. எங்கே நம்ம சகோதரர்களுக்கு அங்கே கிடைச்சதுன்னா பணம் அவங்களாலும் நல்லா இருக்கட்டும், அடுத்த கியூவில் நமக்கு வரும்னு நினச்சிட்டு இருந்தான். அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல. அவங்கெல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு. இதுக்கு மேலே பெரிய சான்று வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டு இதை இங்கேருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? இடைஞ்சலை தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அது நேரு பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு. ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா? கோணலாக தான் பதில் சொல்வீங்களா நீங்கள்? நேரு செஞ்சது என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த 10 வருஷத்தில் என்ன பண்ணீங்கிறது தான் நான் கேட்குறேன். இப்போ இங்கேருந்து படகுகள்லாம் போய் அங்கே கைதாகிறதும் நாங்கள் மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துகிட்டு வர்றது. ஆனால் இந்த 10 வருடங்களில் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளோ கைதுகள். அது மட்டும் இல்லை, படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன. அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், இல்லை நேரு பண்ணாருன்னு. நேரு என்ன பண்ணாருங்கிறத நான் சொல்கிறேன். தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு 16 வருஷம் ஜெயிலில் இருந்தார். நீங்கள் நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பார்க்குறீங்க. துறைமுகத்தை ஏற்க முடியாது. நான் அதனால தான் அந்த கோபத்தில் தான் இங்கே வந்திருக்கேன். அதாவது என்ன பணக்காரனாங்கன்னு சொல்கிறதுக்காக நான் வரல. ஏன் இவங்களை இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது? ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பணக்காரனும் அப்படிதான், சரியா வாழ்க்கையை நடத்தலைன்னா தெருவுக்கு வந்துடுவான்.
ஆனால் உங்கள் ஏழ்மை நிரந்தரமானதில்லை. ஏன்னா உங்கள் உழைப்பு இருக்குது. நீங்கள் வேர்வை மொத்தமாக எல்லாரும் வேர்வையை வழித்து தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பணக்காரனாவது முழுகாமல் இருக்க மாட்டான். அவ்வளோ பலம் உண்டு உங்கள் உழைப்புக்கு. இதில் இதெல்லாம் நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்குங்கும் போது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டுறது, இல்லை ஜாதியை சொல்கிறது, மதத்தை சொல்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க என்ன யாருன்னு கேட்குறீங்களா? நான் சொல்லணுமா? உங்களுக்கே தெரியும். பேர் சொல்ல பயம்லாம் இல்லை, அதை உங்கள் வாயால் சொல்ல வைக்கணும்னு. அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் கேட்டிருந்தா இப்போ தங்கச்சி நிற்கிறாங்க இல்லையா, இந்த சீட்டை எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க. இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க. அதுக்காக வரல நான். இங்கே எந்த சீட்டில் நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த சீட்டுக்காக நான் உங்களிடம் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன், இவங்களுக்காக. அதனால தான் முதல்ல சொன்னேன், இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக, தேசிய கொடிக்காக. அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்த தேர்தல் வருமா வராதா, இவங்க வந்தா அப்படின்னு அறிஞர்கள் பயப்படுறாங்க. அறிஞர்கள் அவங்க பயம் மட்டும் பட்டா போதும், நாம் செயல்படணும். மறந்துடாதீங்க, உங்கள் விரல் அசைவில் இந்த சரித்திரத்தை மாற்ற முடியும், உங்களால் செய்ய முடியும். ஆமாம், இப்போ என்னை பார்த்து கை தட்டிட்டு மறந்து போயிடக்கூடாது. உங்கள் கடமையை நாம் 60 வருஷமாக சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். நான் சிறு பிள்ளையிலேருந்து உங்களை பார்த்து கைத்தட்டல் வாங்கிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு உங்களுடைய அந்த ஒரு விரலில் ஒரு புள்ளி, அதுவும் இந்த கட்சிக்காக, இந்த ஏரியாவுக்காக, பாராளுமன்றத்தில் நாம் குரல் கேட்க வேண்டும் என்பதற்காக, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். எங்கள் தொண்டர்களும் அதற்காக தான் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. அவங்களையெல்லாம் ஷோ, இது நாட்டுக்கான விஷயம், சும்மா இருங்க, நாளை நமதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அதற்காக அவர்களும் சகோதரி வெல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த சின்னம் உதயசூரியன் சின்னம். பல சின்னங்கள் இருந்தாலும் இங்கே இப்போது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இருக்கும் சின்னம் உதயசூரியன் சின்னம். அதை நினைவில் வைத்துக்கொண்டு, நம் நாட்டை நினைவில் வைத்துக்கொண்டு, நீங்கள் என் சகோதரியை வெல்ல வைக்க வேண்டும். அப்படின்னா மறுபடியும் நம்ம சந்திக்க வேண்டியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.